அன்பு சொந்தங்களே மிக சிறப்பாக இந்த ஆண்டு கட்டுத்தடிக்காரன் இந்த பகுதியில் ஒரு பெரிய வீரராக வளம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றில் ஆங்கிலேய படைகளை அடக்கி ஆண்டு ஈரோடு மாவட்டம் காவிரி கரையில் ஆயிரத்தி எட்நூத்தி இரண்டு ஓடா நிலையில மறுபடியும் ஆங்கிலேய படையை தோற்கடித்து ஆயிரத்தி எட்நூத்தி நான்குல அரசு நூறுல மூன்றாவது முறையாக மறுபடியும் ஒரு ஆங்கில படையை தோற்கடித்து திப்பு சுல்தானோடு இணைந்து வீரன் சின்னமலை கை கைகோர்த்து இந்த பகுதியில உற்ற தோழனாக மாபெரும் ஒரு போர் வீரராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நமக்கு சுதந்திரம் கிடைத்தாலும் கூட கொங்கு பகுதியில் ஆங்கிலேயர்களுக்கு வேலை இல்லை என்பதை உரக்கச் சொன்ன ஐயா குணாலன் நாடார் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி மேடையில் இருக்கக்கூடிய அன்பு தலைவர்களோடு நின்று கொண்டிருக்கின்றோம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அருமை என்ன நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்பதற்காக திருநெல்வேலியில் இருந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார்கள் அண்ணன் அவர்களுக்கும் என்னுடைய நஞ்சார்ந்த நன்றிகளை உங்கள் சார்பாக இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் அண்ணன் ஸ்டார் அவர்கள் அண்ணன் நாட்டாமை அவர்கள் ஒரு மாதத்திற்கு முன்பே இந்த விழாவிற்கு வர வேண்டும் இந்த விழாவில் என்னுடைய சொந்தங்களை எல்லாம் நான் சந்திக்க வேண்டும் அவர்களோரும் நேரம் கொடுத்து பேச வேண்டும் என்று அவருக்கு இன்னைக்கெல்லாம் ஷூட்டிங் இருந்த நாள் ஒரு மாதம் முன்பே தொலைபேசியில் அழைச்சான் அதையெல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு இந்த நிகழ்வுக்கு வருகின்றேன் என்று சொன்னபடி இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கக்கூடிய நாட்டாமை அண்ணன் சரத்குமார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்ற அருணையன் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் ஐந்து ஆண்டுகளாக இந்த நிகழ்வு எவ்வளவு பெரிய நிகழ்வாக கண் முன்னால் மாறிக்கொண்டிருப்பதை நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் சிறுதி பெருவெள்ளம் என்று சொல்வதை போல இங்கிருக்கக்கூடிய சொந்தங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது காவிரி கரையில ஆடிப்பெருக்கு திருநாள மக்கள் எப்படி சேருவார்களோ அதுபோல் இங்கே சொந்தங்கள் சேர்ந்திருக்கின்றார் அதை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் பொன் விஸ்வநாதன் நாடார் அவர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய அவருடைய குழு அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய விவசாய அணி தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜன் அவர்கள் அவர்களோடு வந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய ஆற்றில் மிகுந்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில் அவர்கள் எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல மனிதர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக விளங்கிய அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து நம்முடைய அன்பையெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய மக்கள் மருத்துவர் மக்கள் பிரதிநிதி மொடக்குறிச்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அக்கா சரஸ்வதி அம்மா வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு சற்று நேரத்திற்கு முன்பு குருநாடநாதர் ஐயா அவர்களுக்கு தன்னுடைய மரியாதை கலந்த நன்றியை சேர்த்துவிட்டு இந்த அரங்கத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார் அன்பு சொந்தங்களை அண்ணன் சரத்குமார் அவங்க பேச இருக்கிறாங்க நிறைய பேச போறாங்க நம்முடைய மாநில தலைவர் நயனார் நாகேந்திரன் அவர்கள் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்கிறான் நீண்ட நாட்களாக உங்களுடைய கோரிக்கை ஐயா நாடார் அவர்களுடைய இந்த விழாவை அரசு விழாவாக அறிவிக்கணும் அவருக்கு வெள்ளோடு பகுதியிலே ஒரு மணி மண்டபத்தை கட்ட வேண்டும் என்று நீங்கள் கொடுத்த கோரிக்கையை நம்முடைய மாநில தலைவர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு ஆட்சி மாற்றம் நடந்து பின்பு முதல் வேலையாக அதை நடத்தி காட்டுவோம் என்கின்ற இந்த அற்புதமான நாளில் ஒரு பெரிய நற்செய்தியாக நான் பார்க்கின்றேன் அதுவும் மிக முக்கியமாக இந்த பகுதியில் நம்முடைய நாடாளு சொந்தங்கள் எல்லாம் எவ்வளவு கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் என்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் விவசாய தோட்டங்கள்ல தொழில கடையில சிறு குறு தொழிற்சாலை நடத்துவதில் எந்த தொழிலும் கூட நாங்கள் சலைத்தவர்கள் அல்ல என்ற கொங்கு பகுதியில் நம்முடைய நாடார் என சொந்தங்கள் என்று முத்திரை பதித்திருக்கின்றார்கள் முத்திரை பதித்திருக்கின்றார் எல்லோரும் கூட இந்த விழாவில் குணால நாடார் ஐயா விழாவில் நாம் எல்லோரும் கூட ஒரு இனமாக சந்தித்து பேசி நம்முடைய அன்பையும் மகிழ்ச்சியும் பரிமாறி கொண்டிருக்கின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவிப்பொள்வது மட்டும் இல்லாம இந்த ஆடிப்பெருக்கு திருவிழா என்று சொன்னாலே ஆடிப்பெருக்களை எந்த வேலையை செய்தாலும் கூட அது பன்மடங்கு பெரிதாகும் என்று சொல்வார் நகை ஒரு கிராம் வாங்குறீங்களா பன்மடங்கு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்களா பன்மடங்கு வளரும் அன்பும் சந்தோஷமா இந்த நாளில் இருக்கிறீங்களா அது பன்மடங்கு ஆகும் என்று சொல்வார் இந்த ஆடிப்பெருக்கு திருவிழாவில் உங்களுடைய அன்பு உங்களுக்கு ஆண்டவன் கொடுக்கக்கூடிய செல்வம் உங்களுடைய உற்றோர் உணவர்கள் காட்டக்கூடிய பாசம் எல்லாம் கூட பண்பட இன்னும் பெரிதாகட்டும் என்று சொல்லி இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பார்ந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து மற்றும் ஒரு முறை இந்த சிறப்பான விழாவை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் விஸ்வநாதன் நாடார் அவர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஞாபகம் இருக்கும் பெரிய கனவோடு ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு பெரிய இயக்கமாக அதை மாற்றி காட்டியிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து உங்களுடைய பொறுமையை சோதிக்காம நேரடியாக நம்முடைய நாட்டாமை சுப்ரீம் ஸ்டார் அவர்கள் நேரடியாக உங்களிடம் பேச வேண்டும் என்று அன்போடு அழைத்து என்னுடைய உரையை நிறைவு செய்து கொடுக்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கீச்சன்